அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Chikkima Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா கருவாட்டு சொதி தான் நம்ம பார்க்க போகிறோம். கருவாட்டு சொதி, கருவாட்டு தொக்கு ரெண்டு பேருமே சொல்லிக்கிறலாம். இதுக்கு இதுக்கு வந்து நான் அந்த கும்பளைங்கருவாடுன்னு சொல்கிறாங்க, அந்த கருவாடு தான் நான் வாங்கி இந்த தொக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நெய் மீன் கருவாட்லேயும் செய்யலாம், வாழைக்கருவாட்லேயும் செய்யலாம். எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் கழுவி க்ளீன் பண்ண அந்த கும்பளைங்கருவாடை சட்டி சூடானதும் எண்ணெய் சூடானதும் நான் உள்ளே போட்டுட்டேன். போட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே அந்த கருவாடு நல்லா கரைஞ்சிரும். எப்பயுமே நல்லா கருவாட்டு சொதி வந்து செம்மையாக இருக்கும். இந்த கருவாட்டில் நம்ம செஞ்சோம்னா தக்காளி போடாமையும் செய்யலாம், தக்காளி போட்டும் செய்யலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சு, கரைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் எடுத்துட்டேன். இப்போ இதுலேயே நம்ம வெட்டி வச்ச ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா, அதாவது நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் போடுறனால காரமே இருக்காது, அதனால நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். போட்டு அது வந்து ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸு பல்லாரி வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். கட் பொடிசாக நல்லா கட் பண்ணி, நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் காலி ஆயிடுச்சு, அதனால பெரிய வெங்காயத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடணும். இந்த கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம ஒரு மூணு நாலு நிமிஷம் வரைக்கும் நம்ம இது மாதிரி கிண்டி கொடுத்துட்டு ஒன்றரை ஸ்பூன் மெ மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் கூட இல்லை, கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கிடுவோம். ப அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு ஒரு ரெண்டு ஒரு ஒரு இருபது முப்பது செகண்ட்லேயே நம்ம தக்காளி ஒன்றரை தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் சே கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதை சேர்த்துக்கலாம்.
நம்ம உப்பு சேர்க்கவே கூடாது. கருவாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்கணும். இல் இப்போ இதில் வந்து தக்காளி தனியாக தோல் தனியாக வர்ற அளவுக்கு நல்லா நம்ம மசிகிற அளவுக்கு நல்லா கிண்டிடணும். இப்போ நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவாட்டை இதில் சேர்த்துக்கிறலாம். கருவாட்டை சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிறலாம். கிண்டி கொடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா அப்போ தான் உப்பில் கருவாட்டில் இருக்கிற உப்பு வந்து கரைஞ்சி அந்த சொதியில் வரும். சொதியில் வர்றப்ப நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு தேவைன்னா சேர்த்துக்கிறலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்காக தான் இப்போ கருவாடை முன்னாடியே நான் போட்டுட்டேன்.
இப்போ நம்ம நல்லா வதக்கியாச்சு கருவாட்டையும் போட்டு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து அரை டம்ளர், சின்ன டம்ளரில் அரை டம்ளர், அதாவது ஐம்பது எம்எல் தண்ணி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு சிம்பிள்லேயே அடுப்பை வச்சு கிண்டுவோம். அப்பப்போ திறந்து திறந்து கிண்டிக்கிடுவோம். இப்போ நான் உப்பு பார்த்தேன், உப்பு பத்தலை. அதனால நான் இப்போ திரும்பவும் ஒரு ரெண்டு முட்டைக்கு போடுற அளவுக்கு தகுந்த மாதிரி முட்டை இது சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா கிண்டியாச்சு. தண்ணியும் வற்றிருச்சு. கருவாடு கரைய உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப கரையலை,
அப்படியே தான் இருக்குது.
நல்லா இருக்குது, செம டேஸ்ட்டு. இது வந்து ரசம், சாம்பார், புளிச்சோறு, லெமன் சோறு, தயிர் சோறு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்களுக்கு நிற்கும். நீங்கள் தேவையான வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you friends.